நம்முடைய அன்றாட பேச்சு வழக்கில் சில வார்த்தைகளை சாதாரணமாக கவனம் இல்லாமல் பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தக்கூடாது என்றில்லை, ஆனால் சிந்திப்பவர்களுக்கு கூடுதலாக கொஞ்சம் தெரிந்திருக்க வேண்டும். உதாரணமாக, ஒருவர் மிக நன்றாக டூ வீலர் சரி பண்ணுவார் என்று கொள்வோம். டூ வீலரில் ரொம்ப நல்லா சரி பண்ணுவாப்பில், நல்லா நாலேஜபிள் பர்சன் என்று சொல்வார்கள். இந்த நாலேஜபிள்ங்கிற வார்த்தையை சாதாரணமாக எல்லாருமே பயன்படுத்துவாங்க. ஆனால் knowledge என்பது அதுதானா? ஒருவர் மிகச்சிறப்பாக டூ வீலர் சரி பண்ணுவார் என்றால் அவர் நாலேஜபிள் பர்சனா? அது மாதிரி எவ்வளவோ திறன்கள் இருக்கும், அதெல்லாம் knowledge என்கிற வார்த்தைக்குள்ளே வருமா? அப்படியே நாலேஜ்னா என்ன? டூ வீலர் சரி பண்ணுறார் இல்லையா, அதுக்கான வார்த்தை வந்து talent. talent வேறு, knowledge வேறு. திறன் அல்லது பயிற்சி வேறு. திறன் என்பது பயிற்சியால் வரக்கூடியது, knowledge என்பது ஞானம், அறிவு, அது அறிதலால் கல்வியால் வரக்கூடியது. கல்வியால் வரக்கூடிய அறிவுக்கும் பயிற்சியால் வரக்கூடிய டேலண்ட்டுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது. மிக எளிதான விஷயமாக இது தோன்றலாம். ஆனால் இந்தியாவிலே, தமிழகத்திலே பொதுவாக இந்த வேறுபாடு தெரியாமல் இருப்பதென்பது மிகப்பெரிய பிரச்சனையாக மெதுவாக உருவெடுத்து கொண்டிருக்கிறது. போன தலைமுறையில் அந்த பிரச்சனை பெரிதல்ல. ஏன்னா எல்லாருமே உழைத்து வாழ்ந்து ஒரு அடிப்படை சௌகரியங்களுக்காக, மூன்று வேளை சோறுக்காகவும் குடியிருப்புக்காகவும் ஒரு சின்ன பாதுகாப்பான வாழ்க்கைக்காகவும் போராடிய ஒரு காலம். அன்று எல்லாமே ஒன்று தான். எப்படியோ ஒருத்தர் வாழ்ந்துட்டால்னா சரி, நல்லா இருக்கான்ல சரி, இதுதான் பழைய காலத்துடைய வார்த்தை. சாப்பிட்றானா சரி. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கி நம்முடைய சமுதாயத்தில் ஒரு மூன்றில் ஒரு பங்கு பேராவது உணவு, உடை, உறையிடம் பற்றிய எந்த கவலை இல்லாதவர்களாக மாறிவிட்டார்கள். ஆகவே நம்ம இன்னும் அடுத்த கட்டத்திற்கு போகும்போது இதெல்லாம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டியிருக்கிறது. அதாவது knowledge என்பதற்கும் talent என்பதற்கான வேறுபாடு. ஒரு டேலண்டட் பர்சன் நாலேஜபிள் பர்சன் அல்ல. நம்முடைய கல்வி முறையில் நாம் இன்று அளித்து கொண்டிருப்பது ட்ரைனிங் தான், பயிற்சி தான். பயிற்சி சாதாரண அளவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பயிற்சி, சிவில் இன்ஜினியரிங் பயிற்சி, MBBS doctor ஆகிறதுக்கான பயிற்சி. அதிலிருந்து வரக்கூடியவர்கள் talented doctors, talented engineers, talented mechanics.
talent கொத்தனார்கள், திறன் வாய்ந்த மரப்பணியாளர்கள், தச்சர்கள், திறன் வாய்ந்த இரும்பு பணியாளர்கள், இவங்க தான். இது இந்த டேலண்ட்டுக்குள்ளே வரக்கூடிய எதுவுமே knowledge அல்ல. ஒரு சமுதாயத்திற்கு வெற்றிகரமான தொழில் நிகழ்வதற்கு talent மிக முக்கியமானது. டேலண்டட் பர்சன், திறன் வாய்ந்த மனிதனுக்கு உலகியல் வெற்றிகள் சாத்தியமாகும். ஒரு திறன் வாய்ந்த கொத்தனார் இன்றைக்கு 2500 ரூபாய் ஒரு நாளைக்கு ஊதியம் பெறுகிறார். ஒரு திறன் வாய்ந்த கார் மெக்கானிக் ஒரு மாதம் சாதாரண 1 லட்சம் ரூபாய் இன்றைக்கு சம்பாதிக்க முடியும். ஒரு திறன் வாய்ந்த மருத்துவர் ஒரு மாதம் 15 லட்சம் 20 லட்சம் ரூபாய் இன்றைக்கு சம்பாதிக்க முடியும். தொகையில் வேறுபாடு இருக்கிறது, ஆனால் இயல்பு ஏறத்தாழ ஒன்றுதான். அதை குறைத்து மதிப்பிடவில்லை. அந்த பயிற்சி நமக்கு தேவைதான். ஒரு சமுதாயம் அதனுடைய குடிமக்களில் கணிசமான பேருக்கு திறன் வாய்ந்த உழைப்பாளிகள் ஆவதற்கான பயிற்சியைத்தான் அளிக்க வேண்டும். அந்த கல்வி தான் சரியான கல்வி, அதை நான் மறுக்க மாட்டேன். ஆகவே திறன் வாய்ந்தவர்கள் எவ்வளவு உருவார்களோ அந்த அளவுக்கு அந்த சமுதாயம் மேலெழும். அதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் சிங்கப்பூரிலே பணியாற்றுகிற காலங்களிலே அங்கு இருக்கக்கூடிய ஒரு சீன வம்சாவளியரான ஒரு திறனாளிக்கும் இந்தியர்களுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருப்பதை பார்க்கிறேன். அவங்க இன்னும் அதிகமான திறன் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அமெரிக்கா சென்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிக்கையோ பிளம்பரையோ பார்க்கும்போது நம்மை விட பல மடங்கு திறன் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே நாம் இன்னும் திறன் உருவாக்கத்தில் பலபடி மேலே செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே திறன் தேவையில்லை என்றோ திறனுக்கு எதிரான மனநிலை உருவாக வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் திறன் என்பது அறிவு அல்ல, கற்றல் வழியாக அளிப்பது அல்ல. கற்றல் என்பது வேறு, பயிற்சி வேறு, கற்றல் வேறு. கற்றல் என்பது ஒருவன் தரவுகளை தகவல்களை தெரிந்து கொள்வதல்ல, ஏராளமான செய்திகளை உள்வாங்கி நினைவில் வைத்திருப்பதல்ல, அந்த செய்திகளை சரியாக சொல்ல திரும்பி சொல்வான் என்றால் அது அறிவும் அல்ல. நினைவாற்றல் மட்டும்தான். நினைவாற்றல் எப்படி அறிவாக ஆக முடியும்? ஒருவனுக்குள் செல்லக்கூடிய தரவுகள் அப்படியே திரும்பி வருவென்றால் அவன் ஒரு ஹார்டு டிஸ்க்கு தான். மனித உருவிலான ஒரு ஹார்ட் டிஸ்க்கு தான். பல பேர் ஹார்ட் டிஸ்க்கு கூட கிடையாது, ஒரு சாதாரண சிப்பு தான் அவங்க. இத்தனை ஜிபி இத்தனை தரவுகள் உள்ளே இருக்கும், கம்ப்யூட்டரில் போட்டால் திருப்பி எடுத்துடலாம். அது knowledge கிடையாது. அப்போ நாலேஜ்னா என்ன? knowledge என்பது ஒன்று, ஒட்டுமொத்தமான ஒரு சிந்தனை திறனை தான் knowledge நம்ம சொல்கிறோம். ஒரு ஒரிஜினலான திங்கிங் ஆற்றல், ஒரு தாட் பவர் தான் நாலேஜ்னு சொல்லுவோம். அதுதான் கல்வி வழியாக வரணும். அவனுக்கு எல்லா துறைகளையும் வந்து ஓரளவுக்கு ஒரு அறிமுகமும் ஒட்டுமொத்தமான ஒரு பார்வையும் அவனுக்கே உரிதான ஒரு திங்கிங் பேட்டர்னும் இருக்கும். அது காலப்போக்கில் உருவாகி வந்திருக்கும். அவன் ஒரு இலக்கியவாதியாக இருக்கலாம், ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆய்வாளராக இருக்கலாம், அறிவியலாளராக இருக்கலாம், பேராசிரியராக இருக்கலாம். ஆனால் யாராக இருந்தாலும் அவனுக்குன்ற ஒரு சிந்தனை உருவாகி இருந்தால் அவன் அறிஞன். அதுதான் knowledge. அதன் பிறகு அவன் எந்த துறையில் இருக்கிறானோ அந்த துறையை பற்றி மிக விரிவான ஒரு புரிதலும் மிக விரிவான ஒரு சுயமான பார்வையும் அவனுக்கு உருவாகியிருக்கும். அவன் தான் அறிஞன். அதுதான் knowledge. அப்படி இருக்க ஒருத்தர் தான் நாலேஜபிள் பர்சன் என்று சொல்கிறோம். ஆக 10,000 இதய அறுவை சிகிச்சை செய்தவரை நாலேஜபிள் பர்சன் சொல்லலாமா? நோ. அவர் டேலண்டட் டாக்டர். 1,00,000 வீடுகளை கட்டியவரை ஒரு நாலேஜபிள் என்ஜினியர் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. Talented engineer. ஆனால் புதிதாக ஒரு என்ஜினியரிங் டெக்னிக்கை உருவாக்கின ஒருவர் நாலேஜபிள் பர்சன். மருத்துவத்தில் ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்கினவர் நாலேஜபிள் மருத்துவர். அசலான ஒரு சிந்தனையை, அசலான ஒரு கருத்தை உருவாக்கியவர் நாலேஜபிள் பர்சன். அவருக்கென்று ஒரு பார்வை இருக்கிறது, அவருக்கென்று ஒரு அணுகுமுறை இருக்கிறது. அந்த அணுகுமுறை ஒரு துறையில் மட்டும் தொடர்ச்சியாக நீண்ட காலம் ஈடுபடுபவர்களுக்கு வருவதே கிடையாது. ஒரு துறையிலேயே டேலண்டட் பர்சனுக்கும் ஸ்காலருக்குமான வேறுபாடு என்னென்னா, டேலண்டட் பர்சனுக்கு அந்த துறை மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும், ஸ்காலர் எல்லா துறைகளிலும் முக்கியமான ஆளாக இருப்பான். அமெரிக்காவின் புகழ்பெற்ற அறிவியல் அறிஞர்களை பாருங்கள். அவர்கள் யாரும் அறிவியல் மட்டும் தெரிந்தவர்கள் அல்ல, அறிவியல் அவர்கள் மேதைகளாக இருப்பார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாகவே சமூகம் பற்றி, அறிவியலை பற்றி, தத்துவ சிந்தனை பற்றி ஒரு புரிதல் அவங்களுக்கு இருக்கும். அதனோட ஒரு பகுதியாக அறிவியலை மிக விரிவாக அறிந்து வைத்திருப்பார். எனக்கு நினைவில் வரக்கூடிய பேரறிஞர்கள், அறிவியல் அறிஞர்கள் எல்லாருமே பெரிய பொதுவான அறிஞர்களாக தான் இருக்கிறாங்க. அவர்கள் பின்னாடி வந்து புத்தகம் எழுதும்போது அவருடைய ஒட்டுமொத்த ஞானம் நமக்கு திகைக்க வைக்கிறது. கால் சகன் அல்ல ரிச்சர்ட் டாக்கின்ஸ் போன்று பின்னாடி பொது வழிக்கு வந்த நூல்களை எழுதிய அறிவியலாளர்கள் அத்தனை பேருமே ஒட்டுமொத்தமான மிகச்சிறந்த அறிஞர்களாக தான் இருக்கிறாங்க. பெரிய ஆளுங்க அந்த துறையில். ஆனால் அவரால் கோவையாக பேச முடியாது, ஒரு விஷயத்தை அவரால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அவருக்கு அவர் துறை தவிர வேறு எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒரு அறிஞர் இருக்க முடியாது. அவர் திறனாளர் மட்டும்தான்.
இந்த வேறுபாடு நாம் உணர உணரத்தான் உண்மையிலே நமக்கு அறிவுக்கான தாகம் ஏற்படும். அறிஞர்களை உருவாக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு என்ன இருக்குன்னு தெரியும். நமக்கு உண்மையிலே அறிஞர்கள் மிக குறைவு என்று தெரிய வரும். எல்லா துறை சார்ந்தும் அசலான அறிஞர்களை உருவாக்க ஆரம்பிக்கக்கூடிய கல்வியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்குவோம். இங்கே இன்றைக்கு நமக்கு திறனாளர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அறிஞர்கள் எந்த துறையிலையுமே மிக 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 குறைவு. அது உருவாகி வர்றதற்கான வாய்ப்பு எதிர்காலத்தில் உருவாக வேண்டும் என்றால் நம்ம மனதுக்குள்ளே இந்த வேறுபாடு இருக்கணும். talent வேறு, knowledge வேறு. ட்ரைனிங்னால talent வருது, education knowledge வருது. education என்பது ஹோலிஸ்டிக் நாலேஜை தான் உருவாக்கும். ஒரு துறையில் திரும்ப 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 செய்யக்கூடிய பயிற்சினால் வரக்கூடியது அல்ல knowledge. ஒருவர் ஒரே வேலையை ஒரு 10 ஆண்டுகள் செய்வார் என்றால் அதில் அவர் நிபுணர் ஆவார். அவர் கைப்பழக்கமாகும். நித்திய தொழில் அப்பியாசம் அப்படி எங்கள் ஊரில் ஒரு பழமொழி உண்டு. தினசரி செய்யக்கூடிய தொழில் என்பது ஒரு தேர்ந்த பயிற்சியாளராகும். பேசிக்கொண்டே டீ அடிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. டீ ஒரு துளி சிந்தாது, அது ஒரு talent தான், அது ஒரு knowledge கிடையாது. அங்கே அதுக்கு அப்பால் போகக்கூடியது ஒட்டுமொத்த அறிவு. இப்போ இரண்டுக்கு அப்பால் மூன்றாவதாக ஒன்று இருக்கிறது, அது இன்னும் முக்கியமான, அதை creativity என்று சொல்லுவோம், படைப்புத்தன்மை என்று அதை சொல்லுவோம். இதை ரெண்டோடு அதை இணைக்க முடியாது. ஏனென்றால் டேலண்ட்டும் creativity ஆகிறதில்லை, நாலெட்ஜும் creativity ஆகிறதில்லை. நாலேஜபிள் பர்சன் கிரியேட்டிவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய தருணங்களில் நாலேஜபிள் பர்சன் கிரியேட்டிவாக ஆகிறது உண்டு, ஆனால் அவசியம் கிடையாது. பேரறிஞர்கள் சிறந்த படைப்பாளிகள் அல்ல. கிரியேட்டிவ் பர்சன் படைப்பாளிகள். படைப்புத்திறன் என்பது உள்ளுணர்வு, கற்பனை ஆகியவற்றை சார்ந்தது. அதை பயிற்சியாலோ கல்வியாலோ அளிக்க முடியாது. எத்தனை ஆண்டுகள் பயிற்சி விட்டாலும் இயல்பிலேயே ஒரு படைப்புத்திறன் இல்லாத ஒருவருக்கு படைப்புத்திறனை அளிக்க முடியாது. படைப்புத்திறன் என்பது இயல்பு, மூளையுடைய இயல்பு. அது எப்படி இன்றைக்கு உருவாகிறது மூளையில் என்பதை பற்றி ஆலிவர் சாக்ஸ் முதல் விலையனூர் ராமச்சந்திரன் வரை மேலை நாட்டு மூளையியல் நிபுணர்கள் விரிவாக பேசியிருக்கிறார்கள். அவர்கள் பேசியதற்கு அப்பால் நிறைய விஷயங்கள் உள்ளன உளவியல் சார்ந்து. ஒரு இயல்பிலேயே ஒரு ஃபோட்டோகிராஃபிக் தன்மை, ஒரு காட்சிக்கலை தன்மை கொண்டவராக இருக்கிறார். இயல்பிலேயே ஒருவர் இசைக்கலை சார்ந்த தன்மை கொண்டவராக இருக்கிறார். மொழி நுட்பம் சார்ந்தவராக இருக்கிறார். கற்பனை சார்ந்த விஷயங்களை அணுகக்கூடியவராக இருக்கிறார். இது அவருடைய இயல்பு. அது மரபால் வருவதா என்பதெல்லாம் பெரிய கேள்விகள், அதற்குள் நாம் செல்ல விரும்பவில்லை. ஆனால் இயல்பிலே ஒருவருக்கு படைப்புத்திறன் இருக்கிறது. அந்த படைப்புத்திறன் இருக்கிறவர் ஒரு knowledge அடையலாம். தன்னுடைய துறையை பற்றி ஒரு விரிவான அறிவையும் ஒட்டுமொத்தமான ஒரு அறிவையும் அடையும் போது அவர் திறன் வாய்ந்த ஒரு படைப்பாளியாகிறார். படைப்பு திறன் ஒருவர் தன்னுடைய துறையில் தொடர்ந்து பயிற்சி பெறும்போது, ட்ரைனிங் அடையும் போது மிக திறன் வாய்ந்த ஒரு கலைஞராக மிளிர்கிறார். இயல்பிலே இசைக்கலை தெரிந்த ஒருவர் 20 ஆண்டு கால வயலின் வாசித்தால் மிகப்பெரிய வயலினிஸ்டாக உலக அளவில் தெரியக்கூட ஒன்றாகிறார். படைப்பு திறன் என்பது மிக அரிதானது. அது யாருக்கும் கட்டாயம் கிடையாது, உருவாக்க முடியாது. ஆனால் அதுக்கான வாய்ப்பு இருப்பவர்களுக்கு அது வளரக்கூடிய வழியை ஒரு சமுதாயம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஒரு பண்பாட்டில் அதுக்கான இடம் இருக்கணும். இந்த புரிதல் எதற்கு முக்கியம் என்றால், ஒரு சமுதாயம் தொடர்ந்து ட்ரைனிங்கே வலியுறுத்தி கொண்டிருந்தால், ட்ரைனிங் தான் உச்சம் என்றால், ட்ரைனிங் மட்டுமே ஒரு சமுதாயத்தில் அளிக்கப்படும் என்றால், ட்ரெயின்டு பர்சன் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும், போற்றப்பட முடியும், அவன்தான் உண்மையிலே பெரிய ஆள்னு ஒரு சமூகம் நம்பினால் முதல்ல பாதிக்கப்படக்கூடியவன் கிரியேட்டிவ் பர்சன் தான். உங்கள் குழந்தைக்கு creativity இருந்துச்சுன்னா இன்றைக்குள்ள கல்வி முறை அவனை அந்த அழிச்சிரும். வாத்தியார்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, பையன் உருப்படாம போகிறாங்க, கனவு கண்டுட்டு இருக்கான், ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறான், எழுத மாட்டேங்கிறான், ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. காலப்போக்கில் இந்திய கல்வி முறை கிரியேட்டிவ் பர்சனை இல்லாமல் ஆக்கிரும். நிறைய எழுதப்பட்டிருக்கு அதை பற்றி. இந்திய கல்வி முறையில் கிரியேட்டிவ் குழந்தை உள்ளே போச்சுன்னா அது டம்பாக வெளியே வரும். அது கல்வியை தூக்கி வீசிட்டு வெளியே வந்து தான் கற்றுக்கொள்ளும். இந்தியாவுடைய மாபெரும் படைப்பாளிகள், சிந்தனையாளர்கள் எல்லாமே முறையான கல்வி கற்காதவர்களாக தான் இருக்கிறாங்க. வெளியே வந்து தான் அவங்க கற்றுக்கிறாங்க. அது ஒன்று இருக்குது. ரெண்டாவதாக, கல்வி தான், அதாவது அறிவு தான் உச்சம் என்று சொசைட்டி நம்ப ஆரம்பித்தாலும் கூட அது படைப்பு சக்தி கொண்டவனுக்கு எதிராக இருக்கும். பேர் அறிஞர்கள் அது போற்றும், ஒரு உண்மையான கவிஞன் அது போற்றாரு. பாரதி வாழ்ந்த காலத்தில் எவ்வளவு அறிஞர்கள் இங்கே கொண்டாடப்பட்டார்கள். அந்த புகழோ அங்கி மரியாதையோ அங்கீகாரமோ பாரதிக்கு வரவில்லை. ஒரு தலைமுறை தாண்டி தான் அவன் அடையாளம் காணப்பட்டான். இன்றைக்கு இந்திய சமுதாயத்தில் படைப்புத்தன்மை, படைப்பூக்கத்தன்மைக்கு எந்த மதிப்பும் கிடையாது, அடையாளம் காணப்படுவதும் இல்லை. ஆக ஒரு நல்ல கிரியேட்டிவான பர்சன் அந்த சமுதாயத்தில் அவனுடைய தொடக்க நிலையில் அடையாளம் காணப்பட வேண்டும். அந்த சமூகம் அவனுக்கு தேவையான நாலெட்ஜையும் ட்ரைனிங்கையும் முன்னாடியே அளிக்கணும். ஒரு சமூகத்துக்கு ஒட்டுமொத்தமாகவே creativity தான் மிகச்சிறந்தது. அதுதான் ஒரு சமுதாயத்தை முன்னெடுக்கும், அதுதான் அதனுடைய ஸ்பியர் ஹெட், அதனுடைய முன்னெடுக்கக்கூடிய விசை முனை, அதுதான் ஒரு உணர்வு இருக்கும் என்றால் அதை முன்னிலைப்படுத்தும், அதற்கான எல்லா அமைப்புகளையும் உருவாக்கும். அந்த வழிமுறை இந்தியாவில் இன்றைக்கு 100% கிடையாது. ஆகவே இன்றைக்கு நம்மிடம் இருப்பது பயிற்சி, ட்ரைனிங், அதன் விளைவான talent, திறன் மட்டும்தான்.
இனிமே நாம் நகர வேண்டிய திசை கல்வி, knowledge என்பதுதான் முக்கியம். பயிற்சிக்கு இணையாகவோ மேலதிகம் அது அளிக்கப்பட வேண்டும் என்பது. ஆனால் நாம் உணர வேண்டிய திசை இது எல்லாத்தையும் விட படைப்பூக்கம், creativity முக்கியமானது. கிரியேட்டிவ் பர்சன் தான் ஒரு சமுதாயத்தை உருவாக்குறான். அவனுக்கு மையச்சாலையிலே எல்லாரும் ஏற்கக்கூடிய ஒரு இடத்துல போகிறதுக்கு கஷ்டம். அவன் அவனுக்கான வழியை கண்டடைவான். அது ஒன்று உங்களுக்கு கொஞ்சம் ஸ்க்ரூலூஸ் தன்மையாக இருக்கலாம், கட்டுவிட்ட தன்மையாக இருக்கலாம், பைத்தியாரமாக தோன்றி அளிக்கலாம். அவனால் நிறுவனங்களுக்குள்ளே ஒத்து போக முடியாமல் இருக்கலாம். இது எல்லாத்தையும் என்னை வைத்து நான் சொல்கிறேன். நான் என்ன தமிழக பண்பாடு உருவாக்கிய மாபெரும் கிரியேட்டிவ் ஃபோர்ஸில் ஒன்றா தான் நினைக்கிறேன். எனக்கு இணையான படைப்பு சக்தி கொண்டவர்கள் இந்திய வரலாற்றிலும் தமிழக வரலாற்றிலும் மிக குறைவாக தான் இருப்பார்கள். ஆனால் மிக தோல்விகரமான எல்லா இடங்களிலும் தோற்று போன ஒரு மாணவனாக தான் இருக்கேன். என்னோட நூல்கள் பாடமாக அமையும். ஆனால் அந்த பாடத்தை படித்து என்னால் தேர்வு எழுத முடியாது. அப்படி எத்தனையோ பேர் இருக்கலாம். எனக்கான வாய்ப்புகள் எனக்கு வந்தன. அப்படி வாய்ப்பு வராத படைப்பு மனம் கொண்ட எத்தனையோ இளைஞர்கள் இந்த சிஸ்டத்தால் அழிக்கப்பட்டிருக்கலாம். அவர்களுக்கு கற்கிறதுக்கான வாய்ப்புகளை அமையாமல் இருந்திருக்கலாம். அவர்களுக்கு எல்லா வாசல்களும் மூடப்பட்டிருக்கலாம். என்னையே பல காலம் பைத்தியக்காரன் என்றும் சரிவர மூளை வளர்ச்சி அடையாத குழந்தை என்று சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி நான் வந்திருக்கேன். எனக்கு சரியான ஆசிரியர்கள் கல்விக்கு வெளியே, பள்ளிக்கு வெளியே அமைந்தார்கள். இன்றைக்கு படைப்புக்கு கொண்ட அத்தனை பேருக்குமே கல்வி நிலையங்களுக்கு வெளியே தான் அது அமைகிறாங்க. கல்வி நிலையம் அப்படி தான் இருக்குது. ட்ரைனிங்கே கொடுக்கக்கூடியதான் கல்வி நிலையம் இருக்குது. ஆகவே அசலான தேடல் கொண்ட ஒருவன் திறனடைந்து சில இடங்களை வேலை பார்க்குறான், சில கல்வியை அடைந்து சில இடத்துல இருக்கிறான். ஆனால் அவனுக்கு தன்னுடைய திறனை கண்டடையவும் மேம்படுத்திக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா என்றால் இன்றைக்குள்ள பொது சமூக அமைப்பிலும் பொது கல்வி அமைப்பிலும் கிடையாது. அதற்கு ஒரு சிறிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம். அதற்கான கல்வியை அவனுக்கு அளிக்கக்கூடிய ஆசிரியர்களை அவன் முன்னால் வைப்போம். அவனுக்கு ஆர்வம் இருந்தால் அவன் கற்றுக்கொள்ளட்டும், தனக்கான creativity அவன் அடையட்டும். ஒரு ட்ரைனிங் மட்டுமே அடைந்த ஒருவனுக்கு knowledge வேண்டும் என்றால் ஒரு நாலேஜபிள் பர்சன் அவனுக்கு ஆசிரியர் வைப்போம். ஒரு கிரியேட்டிவ் இம்பல்ஸ் கொண்ட படைப்பு ஊக்கம் கொண்ட ஒருவனுக்கு அந்த படைப்பு கண்ணை திறந்து விடுவதற்கான அறிமுகங்களை, கலை அறிமுகங்களை, ஞான அறிமுகங்களை அளிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தேவை என்றால் அவர்களை முன்வைப்போம். அவர்களுக்கு ஒரு உருவகத்தை அளிப்போம். அவர்களுக்கு ஒரு இடத்தை உருவாக்கும் என்ற முயற்சியிலே தான் முழுமை அறிவு என்ற பெயரில் தொடர்ந்து கலை, இலக்கியம், தத்துவம் ஆகியவற்றிலே பயிற்சிகளை தொடர்ந்து அளித்து கொண்டிருக்கிறோம்.